இன்று ஆடி மாதம் இருபத்தொன்பது, ஆகஸ்ட் பதினான்கு, வியாழக்கிழமை. இன்று சஷ்டி நாள், முருகா பெருமானுக்கு சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. நல்ல காரியங்களை தொடங்குவதற்கு சாதகமான நேரமாகும். உங்க ராசிக்கான முழு பலனை தெரிந்து கொள்ள நம் வார ராசி பலனை பாருங்கள். மேலே கார்ட்ஸ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மற்றும் எண்டு ஸ்கிரீனிலும் கொடுத்து இருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நம் சேனலை நிறைய பேர் பார்க்கிறீர்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போறீங்க. உங்களுக்கு முருகரை பிடிக்கும் என்றால் முருகர்காக நம் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரவணபவா என்று கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ரகசியம் பேசுகிறது. மேஷம், நீங்கள் இன்று புதிய வாய்ப்புகளை எதிர்நோக்கலாம். பணியிலும் நெருக்கமான உறவுகளிலும் சற்று கவனம் தேவை. நேர்மையாக நடந்துவிட்டால் நல்ல முடிவுகளுக்கு வழி திறக்கும். ரிஷபம், நேர்மையாகவும் உறுதியான முடிவுகளை எடுத்தால் குறிப்பிட்ட எதிர்பார்ப்புகள் நிதானமாக மிளிரும். ஆனாலும் செலவுகள் குறைக்க தோன்றலாம். பணம் கொடுப்பதில் சோர்க்காதீர்கள். மிதுனம், புதுமுகங்களை சந்திக்கிறீர்கள். சில புதிய ஆலோசனைகள் உங்களை கவரலாம். ஆரோக்கியத்தில் சிறிய கவலையே இருக்கலாம். இரவில் ஓய்வு எடுத்தால் பலனாக இருக்கும். கடகம், உங்கள் செல்வ வாழ்க்கையில் சிறு கவனிப்பு வேண்டிய நேரம். குடும்பத்தின் விஷயங்களில் நிகழும் உச்சத்துக்கு பின் சமநிலை தேவைப்படலாம். தபால் செய்தி, விசேட அழைப்பு உங்களை பிஸியாக்கலாம். சிம்மம், ஓகே, ருசிகரமான நாள். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். ஒரு பழைய சொந்தம் மீண்டும் ஒட்டிக்கொண்டிருக்கும் சாத்தியம். எக்ஸ்டராக கவனம் செலுத்துங்கள். கன்னி, காலம் உங்கள் நடவடிக்கைகளுக்கு ஏற்றதாகும். நிகழ்ச்சிகளை திட்டமிட முடியும். பணியிலும் கவனம் தேவை. லேக் உங்களை சுமக்கும் என்பதால் ஒழுங்காக செயல்படுங்கள். துலாம், உங்கள் உறவுகளிலும் சமூகத்தில் சிறிது வலிமை. பரிந்துரைகளை கைவிடாதீர்கள். முட்டுதியான ஆலோசனைகள் வழிகாட்டும். ஆனால் கடந்த நழுவிய விஷயங்களைப் பற்றி கவலைப்படாதீர்கள். விருச்சிகம், சிறிய நிதி பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் வந்திடலாம். பொதுநலச் சூழ்நிலைகள் உங்களை ஒட்டிக்கொள்ளும். ஆற்றல் அதிகம், மனதில் உறுதியாக இருக்கவும். தனுசு, நாளை உங்கள் செயலில் சிறு பயணம் ஏற்படலாம். கைத்தோடு வேலைகளில் அழுத்தம் இருந்தாலும் மனநிலையை தக்க வைத்தால் சாதிக்கலாம். மகரம், சமையல் அல்லது குடும்ப சந்திப்பு ஏற்படலாம். இது உண்டாக்கும் மகிழ்ச்சியை மதிக்கவும். சில நெகிழ்ச்சியான நேரங்கள் இல்லைவோ அது எல்லாம் நன்றாயிருக்கலாம். கும்பம். நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். குழப்பமான விஷயங்கள் நீங்கும், தெளிவு வளரும். சமூக நிகழ்வுகளில் பங்கு பெறுமாறு. மீனம். கருத்துகள் தெளிவாகும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த சரியான நேரம். குடும்பத்தோடு உரையாடுங்கள். உறவு மோதிரத்திற்கு நேரம். மனம் அமைதியாக இருக்கும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளை சந்திப்போம்.